திமுகல புதுசா வர்றவங்களுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, பதவி கொடுக்குறாங்க, உழைப்பவர்களுக்கு அங்கீகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி உடன்பிறப்புகள் கதறு கதர்னு கதறிட்டு இருக்காங்க. மாற்றாந்தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு அப்படின்னு அண்ணா சொன்னதை வச்சுக்கிட்டு மாற்றாந்தோட்டத்து மல்லிகைக்கு மட்டும்தான் மனம் உண்டு அப்படின்ற ஒரு ட்ரெண்டை வந்து DMK செட் பண்ணிட்டு இருக்காங்க. வேற கட்சியில இருந்து DMK ல போய் ஜாயின் பண்ணிட்டா போதும், நம்ம மினிஸ்டர் ஆயிரலாம், உயர் பதவிக்கு போயிடலாம் அப்படின்ற ட்ரெண்டை தொடர்ச்சியா DMK செஞ்சுட்டே வராங்க. ஆனா ஏன் செய்யறாங்கன்னு புரியாம தொண்டர்கள் தவிச்சிட்டு இருக்காங்க. இன்ஸ்டா புகழ் வைஷ்ணவி டிவிகேல இருந்து DMK ல போய் ஜாயின் பண்ணாங்க. ஆனா துணை முதலமைச்சரை சந்திச்சு அவங்க ஆசை பெற அளவுக்கு என்ன சாதிச்சுட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியல, ஏன் எங்களுக்கெல்லாம் இந்த முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஊப்பிக்கள் கதறாத குறையா கதறிட்டு இருக்காங்க. நம்ம கட்சிகள் சார்ந்து நிறைய பேசிட்டே இருக்கிறோம், அரசியல் பேசிட்டே இருக்கிறோம். ஆனா இந்த மாதிரி கண்டென்ட் எல்லாம் பேசும்போது அப்படியே நமக்கு ரொம்ப ஜாலியா இருக்கு. என்ன காரணம்னா DMK க்குள்ள தொண்டர்கள் புலம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. அதை வெளியில சொல்லவும் முடியாம, மெல்லவும் முடியாம, முழுங்கவும் முடியாம தவியா தவிச்சிட்டு இருக்காங்க. வேற கட்சியிலிருந்து DMK ல போனோம் அப்படின்னா நல்ல நல்ல பொசிஷன் போயிடலாம், மினிஸ்டர் ஆயிடலாம், முக்கியமான இலாக்காவெல்லாம் பெற்றலாம் அப்படின்ற ட்ரெண்டை இன்னைக்கு DMK தலைமை வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக அமைச்சர்கள்ல முக்கியமான பேரு டாப் டென்ல பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சுல இருந்து ஆறு பேர் வந்து AIADMK இருந்து உள்ள போனவங்க தான். இதுக்கு முக்கிய காரணம் என்ன? அந்த கட்சியிலிருந்து இங்க வரும்போது பிரம்மாண்டமான வரவேற்பு, அவங்கள பெரிய விஷயமா பாக்குறாங்க. ஏன் அப்படின்னா என்னைக்குமே நம்ம கட்சியில இருக்கிறவங்களோட வேல்யூ நம்ம பண்ணவே மாட்டோம். எதிர்கட்சியிலிருந்து வரும்போது தான் அவர் தான் மிகப்பெரிய அறிவாளி, சாணக்கியன் அப்படின்லாம் நினைச்சுப்பாங்க. தூண்டில போட்டு இழுத்து ஐயா Senthil Balaji இந்த கட்சிக்கு கொண்டு வந்தாங்க, முக்கியமான இலாக்கா கொடுத்தாங்க, முக்கியமான அமைச்சர் பதவி கொடுத்தாங்க. ஆனா அவர் DMK எவ்வளவு பெரிய பஞ்சாயத்தை கொண்டு வந்தாருன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு அவரோட அமைச்சர் பதவியும் பறிக்கப்பட்டுருச்சு. திமுக உழைப்பவர்களுக்கு அங்கீகாரமே இல்லை அப்படின்னு இப்போ கதறாங்க. இது இன்னைக்குதான் திமுக தொண்டர்களுக்கு தெரியுதா? ஆண்டாண்டு காலமா திமுக ஒரே ஒரு குடும்பம் மட்டும்தான் வாழ்றதுக்கு ஒரு அரசியல் செஞ்சுட்டே இருக்கிறாங்க. இது வந்து குழந்தையில இருந்து பாட்டி வரைக்கும் எல்லாருக்குமே தெரியும். நீங்க யோசிங்க, நீங்க போஸ்டர் ஒட்டுவீங்க, போய் மாநாட்டில் வேலை செய்வீங்க. ஆனா அமைச்சரும் சரி, மாவட்ட செயலாளரும் சரி, திமுக தலைமையில் இருக்கவங்க மட்டும்தான் இன்னைக்கு வரைக்கும் நல்ல பொறுப்புல இருக்காங்க. எந்த அமைச்சருக்கு இன்று வரை ஐயா துரைமுருகன் வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் அறிஞர் தான், அரசியல்ல வந்து பழமை பெற்றவர் தான். ஆனா எண்பத்தி நான்கு வயதை கடந்து இன்று வரை அவரிடம் ஒரு இலாக்கா கொடுக்கப்பட்டிருக்கு. காரணம் என்ன? ஆரம்பத்திலிருந்து திமுக பயணம் செஞ்சாரு, திமுக தலைமையோட நெருக்கமா இருந்தாரு, அதனால இன்னைக்கு வரைக்கும் ஒரு பதவி கொடுக்கப்படுது. சரி, உழைச்சவங்களுக்கு கட்சியில இருந்தவங்களுக்கு நீங்க பதவி கொடுத்தீங்க அப்படின்னா அதை நியாயபூர்வமா ஏத்துக்கலாம். ஆனா இன்ஸ்டாகிராம்ல ஒரு பொண்ணு பிரபலமானாங்க, வைஷ்ணவின்ற உங்க பேரு எல்லாருக்கும் தெரியும். அவங்க என்ன பண்ணாங்க, டிவிகேல போய் ஜாயின் பண்ணி டிவிகே துண்டை போட்டு, எங்க அம்மா வந்து DMK, ஆனா நான் வந்து டிவிகேல போய் ஜாயின் பண்ணிட்டேன், ஏன் அப்படின்னா அண்ணன் கிட்ட தான் மிகப்பெரிய ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கு, ஒரு தத்துவம் இருக்கு அப்படின்னு குடுகுடுப்பை எடுத்து அந்த பொண்ணு அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அப்ப எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் வந்துச்சு, என்னடா திடீர்னு ஒரு பொண்ணு வந்து அண்ணன் விஜய் அவர்கள் இவ்வளவு புகழ்ந்து பேசுறாங்க, திடீர்னு மீடியா ஃபுல்லா பிரபலமாகறாங்க, இது ஒரு அஜெண்டாவா இருக்குமோ அப்படின்னு எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்கிற மத்தியில ஆமா, நீங்க நினைக்கிறது எல்லாமே சரிதான், நான் ஒரு அஜெண்டாவா தான் இங்க வந்தேன்னு சொல்லிட்டு உடனடியாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஒரு சப்ப காரணத்தை சொல்லிட்டு அந்த கட்சியில இருந்து வெளியேறினாங்க. என்ன சொல்லி, இங்க வந்து பெண்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கல, பெண்களுக்கு மரியாதையே இல்லை, மாவட்ட செயலாளர் என்னை தடுக்கிறாரு, பொதுச் செயலாளர் என்னை தடுக்கிறாரு, என்னை வந்து அண்ணன் விஜய் கிட்ட பேசவே விட மாட்டாங்க, அவர் போன்ல என்கிட்ட பேசினாரு, நீங்க வாங்க நம்ம பாத்துக்கலாம்னு சொன்னாரு அப்படின்னு கலர் கலர் ரீல்ஸ் வழக்கம் போல, ஏன்னா ரீல்ஸ்ல வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆனவங்க அவங்க, அதனால கலர் கலரா ரீல்ஸ் ஓட்டினாங்க. இதை மறுத்த லயோலா மணி என்ன சொன்னார்னா, அந்த பொண்ணை நேரடியா வர சொல்லுங்க, அண்ணன் விஜய் அவர்கள் அந்த பொண்ணுகிட்ட பேசக்கூட இல்ல, அந்த பொண்ணு சும்மா வந்து புருடா விட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாரு. சரி, இந்த பொண்ணு வந்து உண்மையிலேயே விரக்தியில போயிட்டாங்க, இந்த கட்சியில வந்து ஒரு நல்ல தத்துவம் இல்லைன்னு போயிட்டாங்க அப்படின்னு நினைச்சா இப்ப எங்க போய் சேர்ந்திருக்காங்க? டிஎம்கேல போய் சேர்ந்திருக்காங்க. அதுவும் யார் தலைமையில? ஐயா செந்தில் பாலாஜி தலைமையில சேர்ந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, டிஎம்கேவோட தத்துவம், கொள்கை, கோட்பாடு இது எல்லாமே அவங்கள பயங்கரமா ஈர்த்துருச்சான். அதனால அங்க போய் ஜாயின் பண்ணாங்களா. ஜாயின் பண்ணிட்டு அடுத்த ஒரு பேட்டியில சொல்றாங்க அந்த பொண்ணு, என்னைய கேட்டீங்கன்னா நான் ஒரு அட்வைஸ் சொல்றேன் விஜய் அவர்களுக்கு, நீங்க வந்து தயவுசெய்து திரும்ப படம் நடிக்க போறீங்க, அதுதான் உங்களுக்கு பெஸ்ட் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நீங்க அட்வைஸ் பண்ற இடத்துல தான் விஜய் இருக்கிறாரு. இதுதான் உங்களோட அரசியல் பக்குவம், அரசியல் நாகரிகம். நாம ஒரே ஒரு கேள்வி கேட்போம், விஜய் அவர்கள் படம் நடிக்க போறாரு போகல, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், உங்களுக்கு என்ன திறமை தகுதி இருக்கு? இன்ஸ்டாகிராம்ல வைஷ்ணவின்ற பேரை தவிர்த்து உங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்கா? உங்க அம்மாவோட பேஜை திறந்து பார்த்தா முழுக்க முழுக்க செந்தில் பாலாஜியோட போட்டோஸ் மட்டும்தான் இருக்கு. அப்போ என்னன்னா, இது முன்னாடியே திட்டமிடப்பட்ட ஒன்றுதான். திட்டமிட்டு இவங்களை இங்கிருந்து அங்க போய் அனுப்புற மாதிரி அனுப்பிட்டு, இங்க பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை, இங்க பெண்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, பெண்களுக்கு முக்கியத்துவமே இல்லை அப்படின்னு சொன்னா எல்லாரும் காது கொடுத்து திரும்பி பார்ப்பாங்க. ஒரு விஷயத்தை எல்லாரும் தெளிவா புரிஞ்சுக்கணும், குறிப்பா திமுக நிர்வாகிகள் புரிஞ்சுக்கணும், தொண்டர்கள் புரிஞ்சுக்கணும். முன்பு போல அரசியல் இன்னைக்கு கிடையாது. நம்ம என்ன பேசுறோன்றதை அழகா ரெக்கார்ட் பண்ணி வீடியோ எடுத்து வச்சுட்டு அதை திரும்ப நாளைக்கு நமக்கே போட்டு காட்டுவாங்க. அப்படிலாம் பேசி தப்பிக்க முடியாது. நீட் தேர்வு ரத்து, அந்த நீட் தேர்வுக்கான ரகசியம் எங்க பாக்கெட்ல தான் இருக்கு அப்படின்னு புருடா விட்டுட்டு இருந்தாங்க. இப்ப வந்ததுக்கு அப்புறம் சட்ட ரீதியாக போராடுவோம். ஏன் அப்ப சொல்லல சட்ட ரீதியாக போராடுவோம்னு? அப்படி சொன்னா ஓட்டு கிடைக்காது. இப்படி சொல்லி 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 மக்களை ஏமாத்தி மாதம் ஆயிரம் ரூபாய் அதையும் சரியா பண்ணல. எவ்வளவு விஷயங்கள், பெண்கள் அனைவருக்கும் இலவச பேருந்து அப்படின்னு சொல்லிட்டு மிஞ்சி போய் காயலாங்கடையில போடக்கூடிய எல்லா பஸ்ஸையும் தூக்கி இப்ப போட்டுட்டு இது பெண்களுக்கு இலவசமான ஒன்று, பெண்களுக்கு இலவசமான ஒன்றுன்னு போய் பேசிட்டு இருக்காங்க. இப்ப திமுகக்கு ஏன் வந்து இவ்வளவு ஒரு நெருக்கடி வந்துருச்சு? ஏன் அப்படின்னா, வலுவான ஒரு எதிர்கட்சியை அமைக்கிறதுக்கு ஐயா எடப்பாடி பழனிசாமியும் சரி, பிஜேபி சரி தொடர்ச்சியா வேலை செஞ்சுட்டு இருக்கு. இன்னும் பல கட்சிகள் அவங்க கூட்டணியில வந்து சேர்றதுக்கு அவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ஏற்கனவே மக்கள் மத்தியிலேயும் ஒரு அதிருப்தி இருக்கு. இந்த நேரத்துல வேறு கட்சிகளுக்கும் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும், வேற யாராவது உள்ள புல் பண்ணணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இதை தெரிஞ்சதுனாலதான் உடன்பிறப்புகள் எல்லாருமே என்ன பண்றாங்கன்னா கதறு கதர்னு கதறாங்க. ஐயா சேகர் பாபு இது வரைக்கும் பரம்பரையா திமுக இருப்பாங்க இல்லையா, பிறந்ததுல இருந்து திமுக இருக்கவங்க கூட திமுக இவ்வளவு முட்டு கொடுத்து பேச மாட்டாங்க. ஆனா அவர் பேசக்கூடிய பேச்சுக்கள் இருக்குல்ல, யாராலையும் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. பவன் கல்யாண் ஒரு நிகழ்ச்சிக்கு வராரு முருக பக்தர்கள் மாநாடுல. அந்த மாநாடுல பவன் கல்யாண் வந்து எதுக்கு வந்தாரு, அவருக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு ஐயா சேகர் பாபு கேட்கிறாரு. ஐயா சேகர் பாபுவை பார்த்து பல பேர் கேள்வி கேட்டாங்க, உங்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்னு யாராவது கேட்டா நீங்க ஏத்துக்குவீங்களா? உங்க தாய்மொழி என்ன?
அப்படி பேசவே கூடாதுல்ல. இங்க வந்து தமிழ்நாடு அப்படிப்பட்ட ஒரு மாநிலமா? வந்தாரையெல்லாம் வாழ வைக்கும் தமிழகம் அப்படின்ற ஒரு கூற்று தானே இருக்கு. அதன்படி தானே இன்னைக்கு எல்லாருமே ஒன்னா வாழ்ந்துட்டு இருக்காங்க. நீங்க தான் இப்ப பிரிவினை உண்டாக்குறீங்க. ஏன் அப்படின்னா பவன் கல்யாண் வந்துட்டாரு, அந்த முருக பக்தர்கள் மாநாடு ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சு, நம்ம அறநிலைத்துறையில இருக்கோம், நம்மளையும் அவங்க அட்டாக் பண்ணி பேசிட்டாங்க. அண்ணாமலை வெளுத்து வாங்கிட்டாரு அறநிலைத்துறையை. கோயில்ல எவ்வளவு தூரத்துக்கு வந்து ஊழல் நடக்குது, அண்ணாமலை ரொம்ப வெளிப்படையா கேட்டாரு, ஐம்பது ரூபா நூறு ரூபா ஐநூறு ரூபா ஸ்பெஷல் தரிசனம் எதுக்கு அது வச்சிருக்கீங்கன்னு கேட்டாரு. சரியான கேள்வி தானே. உடனே அந்த அதிருப்தியிலையும் அந்த கடுப்புலையும் அந்த விரக்தியிலையும் ஐயா சேகர் பாபு என்ன சொல்லிட்டாரு, பவன் கல்யாணுக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம், இவரு அதிமுகவுக்கு கூட இவ்வளவு கடுமையா உழைச்சதில்லை, இவ்வளவு கடுமையான ஒரு முட்டு கொடுத்ததில்லை. அம்மையார் ஜெயலலிதா கிட்ட நீங்க எப்படி பேசுனீங்கன்ற ஒரு புகைப்படம் இருக்கு. தவழ்ந்து ஐயா எடப்பாடி பழனிசாமி அம்மையார் சசிகலா காலில் என்ன விழுந்தாரு, ஐயா சேகர் பாபு விழுந்தது இன்ன வரைக்கும் இருக்கு. அங்க அப்படி விழுந்துட்டு இப்ப வந்துட்டு திராவிட மாடல், திராவிட நாயகன், எங்க நிரந்தர முதலமைச்சர் இப்படிலாம் பேசி கூவிட்டு இருக்காரு. உங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக, உங்களுடைய இருப்பிடத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக உழைப்பவர்களை நீங்க தள்ளி வரீங்க கீழே. எவ்வளவு பேர் அந்த கட்சியில உழைச்சிருப்பாங்க. இன்னைக்கு செந்தில் பாலாஜி, சேகர் பாபு, இப்படி முக்கியமான ரகுபதி, ஏகப்பட்ட அமைச்சர்கள் அங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் அமைச்சர் பதவியை கொடுத்துட்டு ஏன் திமுக உழைச்சவங்களுக்கு யாருமே இல்லையா? அவங்களுக்கெல்லாம் கொடுக்காத முக்கியத்துவம் என்ன? ஏன் அப்படின்னா அதிமுக இருந்து வந்தா இவங்க பெருசா பாக்குறது, டிவிகேல இருந்து வந்தா பெருசா பாக்குறது. ஏன்னா அவங்க கட்சியோட அவங்க அவ்வளவுதான் வேல்யூ பண்றாங்க. டிஎம்கேக்குள்ள இவ்வளவுதான் இருக்கு, இதுக்கு மேல எதுவுமே நம்மள்ட்ட ஸ்டஃப் இல்லை அப்படின்னு DMK வந்து டிஎம்கேவே குறைச்சு மதிப்பிடுது. திமுக தொண்டர்களுக்காக தான் நம்ம பேசுறோம். நிர்வாகிகள், தொண்டர்கள் எவ்வளோ பேர் கட்சியில உழைச்சு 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 நம்ம ஒரு அங்கீகாரம் பெற மாட்டோமா, நமக்கும் ஒரு நாள் வந்து ஒரு எம்எல்ஏ சீட்டு வழங்கப்படாதா, அமைச்சர் பதவி வழங்கப்படாதா இப்படின்ற கேள்விகள் அவங்களுக்குள்ள இருக்கு. ஆனா இந்த திமுக தலைமை தொடர்ச்சி என்ன பண்ணுதுன்னா, அன்றைய நாள் அன்னைக்கு கட்சியை வளர்க்கறதுக்கு யாரு தேவை, யாருக்கு நமக்கு பக்கத்துல இருந்தா நமக்கு சேஃப்டி, நமக்கு யார் வந்து நல்லா முட்டு கொடுப்பா, நமக்காக யார் பிரச்சனையாலும் சந்திப்பா அப்படின்ற நபர்களை பக்கத்துல வச்சுக்கிட்டு உண்மையான உழைப்பாளிகள் எல்லாத்தையும் ஏணி மேலே ஏறி மேலே வரும்போது எட்ஜுக்கு வரும்போது அவங்கள தள்ளி விட்டுறது. இந்த வேலை வந்து திமுகவுக்கு புதுசு கிடையாது. திமுக தொண்டர்கள் நீங்க புரிஞ்சுக்கணும். எத்தனை பேர் வந்து ஆனா இதே இது நாம் தமிழர்ல ஒரு பிரச்சனையா, டிவிக்கில ஒரு பிரச்சனையா, உடனே ஊடகம் எடுத்து சும்மா படம் படமா போடும். நாம் தமிழர்ல இருந்து கொத்து கொத்தாக வெளியேறும் நிர்வாகிகள், டிவிக்கில இருந்து கொத்து கொத்தாக வெளியேறும் நிர்வாகிகள், இப்படியெல்லாம் போடுவாங்க. ஆனா திமுகக்குள்ள இவ்வளவு அரசல் புரசலா உட்கட்சி மோதல் நடந்துட்டு இருக்கு, உட்கட்சி பூசல் நடந்திருக்கு, அண்ணன் தம்பிகளுக்குள்ள பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இதை பத்தி பேச மறுக்கும் ஊடகம் ஒரு அஜெண்டாவை வச்சுக்கிட்டு வாடகைக்கு ஒரு நாலஞ்சு பேரை வச்சுக்கிட்டு தொடர்ச்சியா ஊடகத்துல ஆதரவாகவே பேச வச்சுட்டு இருக்காங்க இந்த திமுகவை பத்தி. இனி வரும் காலங்களிலாவது திமுக அதை ஒருபோதும் செய்ய போறதில்லை. ஆனா திமுக தொண்டர்களுக்கு நான் அன்பான ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். உண்மையாவே உழைச்சு உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கலையா, உங்களுக்கு எங்க அங்கீகாரம் கிடைக்குமோ அப்படி ஒரு கட்சியையும் கொள்கையும் தத்துவத்தையும் தேர்வு செஞ்சுட்டு அந்த இடத்துல போய் உங்க வாழ்க்கையை சிறப்பாக வாழ வேண்டும் என்பது எனது அன்பான கருத்து.